Welcome to MKSS Ulagam. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா வடகம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த வடகம் செய்கிறதுக்கு கஷ்டப்பட்டு கூழ் காய்ச்சணும்னு அவசியம் இல்லை. காய வைக்கிறதுக்கு வெயிலும் தேவைப்படாது. நம்ம வீட்டுக்குள்ளேயே ஃபேன் காற்றுலேயே காய வச்சுக்கலாம். இந்த வடகத்தை ஈஸியான மெத்தடில் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வடகம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம்.
அதுக்கு இப்போ 1 கப்பு பச்சரிசி எடுத்துக்கோங்க. நான் வந்து ரேஷன் கடை அரிசி தான் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள்கிட்ட ரேஷன் கடை அரிசி இல்லாட்டினா நீங்கள் நார்மல் அரிசி கடையில் வாங்கினது கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா ஒரு 3 தடவை கழுவிட்டு நம்ம ஊற வச்சுக்கலாம். இப்போ நல்லா தண்ணி ஊற்றி ஒரு 4 மணி நேரம் இதை அப்படியே ஊற வச்சுருங்க. அரிசி வந்து 4 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ அரிசி எடுத்து பார்த்து இப்படி அரிசி அமுக்கி பார்த்திங்கன்னா தெரியும், அது நல்லா உடையும். இப்போ நம்ம மிக்சி ஜாரில் அரிசியை சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு அரை ஸ்பூனு உப்பு சேர்த்துக்கிறேன். வடகத்துக்கு வந்து எப்பயுமே அரை உப்பு சேர்த்துக்கோங்க. ஃபுல் உப்பு சேர்த்திங்கன்னா காஞ்சி நம்ம பொரிச்சிட்டு சாப்பிடும்போது உப்பு ரொம்ப கக்கிற மாதிரி இருக்கும். அதனால் எப்பயுமே அரை உப்பு தான் சேர்க்கணும். இப்போ அதை நம்ம நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்திங்களா, இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிக்கோங்க. இதை ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிக்கோங்க. இது கூட ஒரு அரை ஸ்பூனு சீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூனு சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கோங்க. இது வந்து 2 வத்தல் எடுத்து மிக்சியில் அரைச்சிட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா ஒன்றா கலந்து விட்டுருங்க. இப்போ நல்லா கலந்தாச்சு. மாவு வந்து இந்த அளவுக்கு தண்ணியாக தான் இருக்கணும், ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது. நம்ம ரவா தோசை ஊற்றுற பதத்துக்கு இந்த மாவு தண்ணியாக இருக்கணும். இப்போ உங்கள்கிட்ட இந்த சின்ன சின்ன கிண்ணம் இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. அப்படி இல்லாட்டினா சின்ன சின்ன தட்டு இருந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ கிண்ணத்தில் வந்து ஒரு ஒரு சொட்டு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ரொம்ப சேர்க்க வேணாம், ஒரு சொட்டு சேர்த்தா போதும்.
இதை நல்லா எல்லா பக்கமும் நல்லா தடவி விட்டுருங்க. இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் ஊற்றிக்கிட்டால் கரெக்டாக இருக்கும். அதுக்கு மேலே ஊற்றாதீங்க. எல்லா கிண்ணத்துலேயும் அரை அரை டீஸ்பூன் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க எல்லா சைடும். இட்லி பாத்திரத்தில் நான் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். தண்ணி நல்லா காஞ்சிருச்சு. இப்போ எப்பயும் மாதிரி நம்ம இட்லி தட்டை வச்சுக்கலாம். தண்ணி நல்லா காஞ்சதுக்கப்புறம் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஊற்றி வச்ச மாவை எல்லா இதுலேயும் ஒன்று ஒன்றா அடுக்கிக்கலாம். இப்போ மூடி போட்டு மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு ஒரு 30 செகண்ட் மட்டும் வேக வச்சுக்கோங்க. அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு வேக வைங்க. 30 செகண்டு தான் வைக்கணும், 30 நிமிஷம் இல்லை. இப்போ எடுத்து பார்த்தாலே தெரியும் நம்ம ஊற்றி வச்சிருந்த மாவு வந்து அந்த கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கும். அப்படி நம்ம வெளியே எடுத்துடலாம். எடுத்துட்டு லைட்டாக ஓரத்தை கத்தி வச்சு எடுத்து விட்ருங்க. ஈஸியாக வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ ஈஸியாக வருதுன்னு. இது வந்து வடகம் செய்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமே இல்லை, ரொம்ப ஈஸியாக பண்ணி முடிச்சிடலாம். இது ரொம்ப ஈஸியான மெத்தடும் கூட வடகம் செய்கிறதுக்கு. இப்போ ஈஸியாகவே நல்லா டக் டக்குன்னு எல்லாமே வந்துடும். ரொம்ப கஷ்டப்படவே தேவையில்லை. இப்போ திருப்பி நம்ம ஊற்றிக்கலாம். ஒவ்வொரு தடவையும் நம்ம எண்ணெய் தடவணும்னு அவசியம் இல்லை. நம்ம மொதல் ஊற்றின எண்ணெயேவும் இப்பையும் இருக்கும். ஒரு ரெண்டு தடவை, ஒரு 2-3 தடவை நீங்கள் ஊற்றிட்டு அதுக்கப்புறமா ஒரு ஒரு சொட்டு அதே மாதிரி விட்டுட்டு வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அரை அரை ஸ்பூன் மட்டும் ஊற்றிக்கோங்க. இப்போ இந்த வடகம் செய்கிறதுக்கு வந்து ரொம்ப நேரம் ஆகாது. ஒரு கப்பு மாவை 10 நிமிஷத்துலேயே நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். ஏன்னா நம்ம 30 செகண்ட் 30 செகண்ட் தான் வைக்க போகிறோம். அதனால் 10 நிமிஷத்தில் நம்ம எல்லா வடகமும் செஞ்சு முடிச்சிடலாம். பார்த்திங்கன்னா நம்ம எல்லா வடகமும் செஞ்சு முடிச்சிட்டோம். எவ்வளோ அழகாக நல்லா ரவுண்ட் ரவுண்டாக நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இது வந்து வெயிலில் காய வைக்கணும்னு அவசியம் இல்லை. வீட்டுக்குள்ளேயே ஃபேன் காற்றுலையே காய வச்சுக்கலாம். ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரத்தில் இது நல்லா காஞ்சிரும். வெயில்லையும் காய வச்சுக்கலாம். உங்களுக்கு நல்லா வெயில் அடிச்சிச்சின்னா ஒரு 10 நிமிஷம் வச்சாலே நல்லா காஞ்சிரும். இப்போ நான் காய வச்சு எடுத்திருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி உடைச்சோம்னா 4ஆ 3ஆ உடையணும். அந்த அளவுக்கு காய வச்சுக்கணும். இப்போ நான் உங்களுக்கு பொரித்து காமிக்கிறேன். எண்ணெய் நல்லா காய வச்சுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் அடுப்பை வந்து மீடியமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு வடகத்தை போட்டுக்கோங்க.
போட்டால் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ அழகாக நல்லா பொரிஞ்சு வருதுன்னு. இது வந்து எல்லா சாப்பாடோடையும் சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பார் சாதம், ரசம் சாதம், எந்த சாப்பாடோடையும் நல்லாயிருக்கும். இதை வெறும் ஸ்நாக்ஸாக கூட இதை பொரித்து சாப்பிட்லாம். இந்த வெயில் சீசன்லேயே இதை நல்லா பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப நாளைக்கு இது அப்படியே வரும், கெட்டு போகாது. இது ரொம்ப பொரிக்கணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சமாக பொரிச்சாலே, ஒரு 4 பொரிச்சாலே உங்களுக்கு நிறையா இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம எல்லாமே பொரிச்சிட்டோம்.
நம்ம இன்றைக்கி ஈஸியான மெத்தடில் வடகம் செஞ்சு முடிச்சிட்டோம். நீங்களும் இதே மாதிரி ரொம்ப ஈஸியாக இந்த வெயில் சீசனில் செஞ்சு வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு வருஷத்துக்கு நல்லா காய வச்சு வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு வருஷத்துக்கு நம்மளுக்கு சைட் டிஷ் கவலையே இல்லை. எல்லா சாப்பாடோடையும் நான் வச்சு சாப்பிட்லாம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.